அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்கு உரித்தான சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அந்த ரமதான் மாதத்தை அடைந்த பிறகு சுபஹான் அல்லாஹ் பல பேரிடமிருந்து வரக்கூடிய ஒரு திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு சந்தேகம் இந்த வித்ரு தொழுகை குறித்து. இந்த வித்ரு தொழுகை எப்படி தொழுகணும், இதை எப்போ தொழுகணும், வித்ரு தொழுதுட்டு நம்ம தஹஜ்ஜத் தொழுகலாமா, கியாமுல் லைல் தொழுகலாமா, வித்திரை கடைசியாக தான் தொழுகணுமா, இதனுடைய விதம் என்ன, முறை என்னன்னு சொல்லி திரும்ப திரும்ப இதை கேட்டவர்களே திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய நிலைமையில் கூட இருப்போம். இது நீங்களே உணரக்கூடிய ஒரு விஷயந்தான் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு பதிவில் ஒரே ஒரு பதிவாக இது அனைத்திற்கான ஒரு பதிலையும் உங்களுக்கு மத்தியில் தெளிவுபடுத்தலாங்கிற அடிப்படையில் தான் இந்த பதிவு உங்களுக்கு மத்தியில் இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் பதிவு செய்கிறேன். வித்ரு தொழுகை என்பது காலங்காலமும் நம்ம தொழ வேண்டிய ஒரு வலியுறுத்தப்பட்ட தொழுகை தான். ரமதானில் ஜமாத்தா தொழ வைக்கப்படுறதுனால அதனுடைய விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த வித்ரு தொழுகை என்பது எவ்வளோ தொழுகலாம் என்று பார்க்கும் பொழுது ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியது பல செய்திகள் இருக்குது. ஃபமன் அஹப யூச்சிர் பி சபைன் ஃபல் யூச்சிர் வமன் அஹப யூச்சிர் பி ஹம்சின் ஃபயூச்சிர் பி சலாசின் அவ் பி வாஹிதத்தின் ஃபல் யூச்சிர் என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஏழு ரக்காத்துகள் தொழுது வித்திரு தொழ விரும்புவர் தொழட்டும், ஐந்து ரக்காத்துகளாக தொழ விரும்புவர் தொழட்டும், மூன்று ரக்காத்துகளாக தொழ விரும்புவர் தொழட்டும், ஒரு ரக்காத்து மட்டும் வித்திரு தொழ விரும்புவர் தொழட்டும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரசூல்லா அப்படி வித்திரு தொழுதுருக்காங்களே என்று பார்க்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒம்பது ரக்காத்து வரைக்கும் ரசூல்லா வித்திரு தொழுதுருக்காங்க. எட்டாவது ரக்காத்தில் தான் அத்தையாத்தில் அமருவாங்க, எந்திரிச்சு சலாம் கொடுக்காம ஒன்பதாவது ரக்காத்து தொழுவாங்கன்னு சொல்லிலாம் வருது. இப்படி ஏழு ரக்காத்துகள் ஐந்து ரக்காத்துகள் இப்படி ரசூல்லா தொழுதுருக்காங்க. பதினோரு ரக்காத்து கூட தொழுதுருக்காங்க. மார்க்கறிஞர்கள் சொல்கிறாங்க ரெண்டு ரெண்டாக சலாம் கொடுத்துட்டு கடைசியாக பதினோராவது ரக்காத்து தனி ரக்காத்தை தொழுவணும். இப்படி எல்லாம் விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஹைர், இப்போ நடைமுறைக்கு வருவோம். நடைமுறையில் நம்ம அதிகமாக தொழுவது அல்லது ரசூல்லாவும் பெரும்பாலும் தொழுதது என்பது மூன்று ரக்காத்துகள் தான். அந்த மூன்று ரக்காத்துகளை பற்றி அந்த அறிவிப்புகளில் வரக்கூடிய விஷயத்திலிருந்து ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மூன்று ரக்காயத்தை வந்து ஒரே சலாமில் ஒரே அத்தியத்தோடு ஓதி தொழ வேண்டும் என்பது. இதில் அறிஞர் பெருமக்கள் மத்தியில் சில கருத்து வேறுபாடு இருக்குது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய நிலைப்பாடு இரண்டாம் ரக்காயத்தில் அமர்ந்து அத்தையாத்தை ஓதி சலாம் கொடுக்காம மூன்றாம் ரக்காயத்தில் துணை சலாம் ஓதணும், குனுத்தும் ஓதி இதை நம்ம மகரிபை விட்டு வேறுபடுத்தி தொழுகிறோங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு. ஹைர், இது அறிஞர் பெருமக்களுடைய கருத்து வேறுபாடுக்குள்ளே போனோம்னா சில அறிஞர்கள் இது சரியான விதம்னு சொல்லுவாங்க, சிலர் அது சரியான விதம்னு சொல்லுவாங்க, சில பேர் ரெண்டு ப்ளஸ் ஒன்று தொழுவது சிறந்தும்பாங்க, சிலர் மூணையுமே சேர்த்து தொழுவது சிறந்து சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ரெண்டாம் ரக்கத்தில் அமரக்கூடாது என்பது பல அறிஞருடைய நிலைப்பாடு. இப்படி இருக்குது. அதில் வந்து கருத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து மாற்று கருத்து அல்ல, கருத்து வேறுபாடு இருக்குது, அதில் மாற்று கருத்து அல்ல. எனிவே நம்ம வந்து இப்போ நம்ம தொழுகும் பொழுது எந்த விதத்தை கையாள வேண்டும், இதில் மார்க்கறிஞருடைய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம தொழக்கூடிய பகுதியில் பொதுவாக ரமதானில் தான் இந்த சந்தேகம் வருது. நம்ம தொழக்கூடிய பள்ளியில் அது எத்தனை ரக்காயத்துகள் தராவி தொழ வச்சாலும் சரி, தராவை பற்றி தனி பதிவில் உங்களுக்கு மத்தியில் நான் பேசியிருக்கேன், அதை பற்றி நம்ம அதில் பேசியிருக்கோம். எனிவே அது எத்தனை ரக்காயத்துகள் தொழ வைக்கப்படக்கூடிய பள்ளியாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வித்திரு தொழ வைக்கப்பட்டால் எந்த விதத்தில் தொழ வைக்கப்பட்டாலும் அந்த அந்த வித்திரு வந்து நம்ம கலந்து கொள்வது சிறந்தது. அது இரண்டாம் ரக்காயத்தில் அமரக்கூடிய விதமாக இருந்தாலும் சரி, அமராமல் சலாம் கொடுத்துட்டு தனியாக ஒரு ரக்காயத் தொழக்கூடிய விதமாக இருந்தாலும் சரி, அல்லது மூன்று ரக்காயத்தையும் அமராமலே மூன்றாவது ரக்காயத்தில் மட்டும் அமர்ந்து சலாம் கொடுக்கக்கூடிய விதமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஹதீஸில் பெற்றுக்கொண்டதின் அடிப்படையில் அறிஞர் பெருமக்கள் இமாம்கள் நமக்கு எடுத்து சொன்ன ஒரு விதத்தில் கட்டுப்படக்கூடிய ஒன்று தான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இதை சில அறிஞர்கள் சில ஸ்காலர்ஸ் இதுதான் சரி இதுதான் சிறந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் வந்து நம்ம காலம் முழுக்க நம்ம பார்க்கக்கூடிய கருத்து தான். எனிவே நாம் தொழக்கூடிய பகுதியில் தராவி தொழுகைக்கு பிறகு எந்த விதத்தில் வித்திரு தொலைக்கப்படுகிறதோ அந்த விதத்தில் தொழ வேண்டும். இப்போ இன்னொரு கேள்வி வரும், நான் பின்னாடி தஹஜ்ஜத் தொழ போகிறேன், வீட்டில் நான் வந்து தஹஜ்ஜத் தொழுகை நான் இரவுடைய பின் நேரத்தில் அல்லது சஹருடைய நேரத்தில் தொழ போகிறேன், இப்போ நான் வித்திரு தொழுவணுமா அப்படிங்கிறது பல சகோதர சகோதரிகள் கேட்கக்கூடிய கேள்வி. இதற்கு அழகான பதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஹதீஸ் இருக்குது, மன் காம மஅல் இமாம் ஹத்தா இன்சரஃப குத்திப லஹு கியாமு லைலத்தின். எவர் ஒருவர் இமாமோடு நின்று, அதாவது இரவு தொழுகையில், ரமதானுடைய இரவு தொழுகையில் யார் எவர் ஒருவர் இமாமோடு நின்று அவர் இறுதியாக விடை கொடுக்கும் வரை, இறுதியாக அவர் தொழுகையை முடிக்கும் வரை அவரோடு சேர்ந்து நின்று தொழுவாரோ அவருக்கு இரவெல்லாம் தொழுது நன்மை கிடைக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இது ஒரு இமாம் தாங்கிற கிடையாது, அது ரெண்டு இமாமாக இருக்கலாம், மூணு இமாமாக இருக்கலாம், நாலு இமாமாக இருக்கலாம். ஆக மொத்தம் அந்த இஷான் ஆரம்பித்து வித்திரு முடிகிற வரைக்குங்கிறது இங்கே கருத்து, அல்லது இறுதியாக அந்த அந்த பள்ளிவாசலில் எந்த தொழுகையோடு அது முடியுதோ அப்படிங்கிறத கருத்து. அதில் வந்து ஏன்னா உசைமின் ரஹிமுல்லாட்ட வந்து ரெண்டு இமாம் தொழுவிக்கும் பொழுது ரெண்டு இமாமோடய இருக்கிறது அது பொருந்துமா, அல்லது ஒரு இமாம் முடிச்சுட்டு முடிச்சுக்கிறதோ நம்ம முடிச்சுட்டு போயிட்டா இந்த ஹதீஸினுடைய சிறப்பு கிடைக்குமான்னு கேட்டதுக்கு ஷேக் உசைமின் ரஹிமுல்லா தெளிவாக சொன்னாங்க, இரண்டு இமாம்களோ மூன்று இமாம்களோ அது ஒரு இமாமுடைய இடத்தில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு பள்ளியில் இரவு தொழுகை நிறைவேற்றப்படுதுன்னு சொன்னால், தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுதுன்னு சொன்னால், ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் அது எத்தனை இமாம்கள் இருந்து தொழு வச்சாலும் அது ஒரே இமாமாக தான் கருதணும். கடைசியாக எந்த தொழுகை நிறைவேற்றப்படுகிறதோ முடிக்கப்படுகிறதோ அது வரைக்கும் நம்ம நின்று தொழுதாதான் அந்த நன்மை கிடைக்கும். ஒரு இமாம் முடிக்கிறதோ நான் முடிச்சுக்கிட்டேன்னு சொல்லி போனால் அந்த நன்மை கிடைக்காது, அது சிறந்தது இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனிவே இந்த அடிப்படையில் ஒரு பள்ளியில் தொழுவிக்கப்படும் பொழுது தராவி தொழுகையை நாம் நிறைவேற்றிய பிறகு வித்திரு தொழ வைக்கப்பட்டால் நமக்கான வழிகாட்டுதல் என்னென்னா, அந்த வித்திரு தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும். ஒன்று வித்திராகவும் கலந்து கொள்ளலாம், தவறல்ல. அல்லது நிச்சயமாக நம்ம பின்னாடி தர தஹஜ்ஜத் தொழ போகிறோம் என்ற ஒரு உறுதி இருந்தால் நம்ம அந்த தொழுகையை நஃபீலாக கணக்கில் கொண்டு தொழ வேண்டும். மூன்றாவது ரக்காயத்தில் இமாம் சலாம் கொடுத்த பிறகு நாம் சலாம் கொடுக்காமல் எழுந்து நான்கு ரக்காயத்துகளாக தொழுது அது உபரியான நஃபலான இரவு வணக்கமாக அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ருபியா ஹாதா மின் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு என்றும் அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. இப்படி மூன்று ரக்காயத்தில் எழுந்து நான்காவது ரக்காயத்தாக ஆக்கிக் கொள்வதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு செய்தியும் ஆதாரமாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியும் மாஷா அல்லாஹ் மார்க்க அறிஞர்கள் பதிவிடுறாங்க. ஆதாரபூர்வமான கிரந்தங்களில் இது இடம் பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இதுதான் வழிகாட்டப்பட்டது. ஸோ இதை நம்ம ரொம்ப எளிமையான முறையில் ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து வித்திரு தொழுகையை வித்திராக தொழுதுட்டு பின்னாடி தஹஜ்ஜத் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் தப்பே கிடையாது. வித்திரை தான் ரிப்பீட் பண்ணக்கூடாது. முன்னாடி இரவில் நம்ம வித்திரை தொழுதுட்டோம்னா பின்னாடி தஹஜ்ஜத் தொழுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா தனியாகவோ ஜமாத்தாவோ கியாமுல்லைலோ ஏதோ ஒன்று நாம் விரும்பிய அளவுக்கு தொழுது விட்டு பிறகு திரும்ப ஒரு தடவை வித்திரை தொழக்கூடாது, தொழாமல் நம்ம இருந்துக்கணும். அல்லது முன்னாடி நம்ம வித்திரை தொழாமல் அந்த வித்திரை வந்து நான்கு ரக்காயத்தில் ஆக்கி கொண்டு பிறகு தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுதுட்டு இறுதியாக நம்ம ஒரு ரக்காயத்து மூன்று ரக்காயத்து வித்திரை தொழுது கொள்ளலாம்.
இதே தான் பின்னாடி நம்ம ஜமாத்தா தொழுகிறோம். அடுத்து கியாமுல்லைல் ஜமாத்தா வேற ஒரு பள்ளியிலே வேற ஒரு இடத்துல தொழ வைக்கப்படுது. முன்னாடி நம்ம வித்திரு தொழுதுட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னாடி நம்ம கியாமுல்லையில் சேர்ந்து அவங்களோட தொழுதுக்கலாம். ரெண்டாவது தடவை அவங்க வித்திரு வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அது முதல் தடவை வித்திரு, நமக்கு அது ரெண்டாவது வித்திரு ஆயிருங்கிறதுக்காக அதுலேயும் சேர்ந்துக்கிட்டு அதையும் நாலாவது ரக்கத்துக்காக நாம் ஆக்கிக் கொள்ளலாம். அப்படியும் செய்யலாம். அல்லது முன்னாடி தொழ வைக்கப்பட்ட வித்திரை நாலாவது ரக்கத்தை ஆக்கிட்டு பின்னாடி தொழ வைக்கப்படக்கூடிய அந்த வித்திரை நம்மளுடைய வித்திராக ஆக்கிக் கொள்ளலாம். இதை கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சிங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே புரியும். இந்த அடிப்படையில் தான் வித்திருடைய தொழுகையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடைய குனூத் விஷயத்திலும் சட்டம் விசாலமானது. ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் பொதுவாகவே சொல்லுவாங்க, சலாத்தில் வித்திரை பொறுத்த மட்டில், வித்திரு தொழுகையை பொறுத்த மட்டில் ஃபல் அம்ரு ஃபீஹி வாசி, இது விஷயத்தில் சட்டங்கள் மசாயில்கள் விசாலமானது, அதனால் நெருக்கடியானது கிடையாது. இதனுடைய ரக்காயத்துகள் விஷயத்திலும் விசாலமான சட்டம். ஒன்றோ மூன்றோ ஐந்தோ ஏழோ ஒன்பதோ எவ்வளோ வேணால் தொழுவுங்க. குனூத் ஓதலாமா ஓதக்கூடாதா, அதுவும் விசாலமானது தான். ருக்குக்கு முன்னாடியும் ஓதலாம், ருக்குக்கு பின்னாடியும் ஓதலாம். குனூத் ஓதவும் செய்யலாம், ஓதாமல் இருக்கலாம். கையேந்தியும் ஓதலாம், கையேந்தாமல் ஓதலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு சில அடிப்படைகள் இருக்கிறது. இது அனைத்தையுமே தழுவி மார்க்கறிஞருடைய கருத்துக்கள் அதை ஆமோதித்தும் இருக்கிறது. அதனால் நம்ம வந்து இதில் சிம்பிளான ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா, எந்த பகுதியில் நம்ம இருக்கிறோமோ, எந்த முஹல்லால இருக்கிறோமோ, அந்த முஹல்லால எந்த விதத்தை தொழ வைக்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தொழுதுட்டு போகிறது சிறந்தது. ஏன்னா அது நிறைவேறும். இது எதுவுமே கூடாத முறையெல்லாம் கிடையாது. வித்திரு விதங்களில் வெவ்வேறு விதங்களில் தொழ வைக்கப்படுது. இதில் எதுவுமே யாரும் கூடாது, நிறைவேறாதுன்னு எந்த தரமான மார்க்கறிஞரும் சொல்லலை. இது சிறந்ததல்ல அப்படிங்கிற கருத்து வேணாலும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே நம்ம தனியாக தொழுவும் பொழுது ஒரு மார்க்கறிஞருடைய கருத்தை தல நாம் கருத்தில் கொண்டு அதை தழுவி நம்ம அந்த அமைப்பில் தொழுது கொள்ளலாம். அதுவே நம்ம ஜமாத்தோட தொழுகும் பொழுது எப்படி தொழ வைக்கப்படுகிறதோ அப்படி அதை நாம் தொழ வேண்டும். இது ஒரு அறிவுரை. ஆக இதில் தேவையில்லாத சர்ச்சைகளோ குழப்பங்களோ எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான் இந்த வித்திரு தொழுகை சம்பந்தப்பட்ட செய்தி. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலும் சரி, ரமதான் அல்லாத காலத்திலும் சரி, வித்திரு தொழுகையில் முதல் ரக்காத்தில் சபேஸ் ரப்பிக்கல் ஆலா என்பதையும், அடுத்த ரக்காயத்தில் குலியாஹுல் காஃபிரூனையும், மூன்றாவது ரக்காயத்தில் குலுல்லா வஹதையும் ஓதுவார்கள் என்று ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இது ரமதானிலும் இதை நாம் கடைபிடிக்கலாம், கடைபிடிக்கிறோம், கடைபிடிப்போம். ரமதான் அல்லாத காலத்திலும் கூட இந்த சூறாக்களை ஓதி நாம் கடைபிடிக்கலாம். இதல்லாத சுருக்கமான சூறாக்களை ஓதுவதிலும் எந்த தவறும் கிடையாது. இது ஒரு விஷயம். அது போன்று பெரும்பாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரு தொழுகை மூன்று ரக்காத்துகளாக தான் இருந்தது. அந்த அடிப்படையில் பெரும்பாலும் மூன்று ரக்காத்துகள் தொழுவதே சிறந்தது. சில நேரங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில், நேரம் இருக்கும் பட்சத்தில் ஐந்தாக ஏழாக ரசூலுல்லாஹ் தொழுதபடி ஒன்பதாக கூட தொழுகலாம். நேரம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் வெறும் ஒரு ரக்காத்துக்கு தொழுது வித்திரு தொழுது கொண்டாலும் கூட அதுவுமே போதுமானது. வித்திரு தொழுது முடித்த பிறகு சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹான மலிக்கில் குத்தூஸ் என்று மூன்று மூன்று தடவை சொல்வதற்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. இதை சொல்வதும் சுன்னத்தான ஒரு காரியம். இந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க வித்திரு தொழுகையை சிறப்பானதாக முறையானதாக ஆக்கிக் கொள்வோம். இதில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளையும் சர்ச்சைகளையும் நாம் கலைந்து அமைதியான முறையில் நாம் தொழுகையை கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.